நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்தி பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் UGC வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதித் தேர்வு TNSET கணினி வழி தேர்வுகள் CBT March 6 முதல் 9 வரை 2025 நடத்தி முடிக்கப்பட்டு உத்தேச விடைக்குறிப்பு 13 மார்ச் 2025 வெளியிடப்பட்டு தேர்வர்கள் இணைய வழியில் ஆட்சேபனை செய்ய வழிமுறைகள் ஏற்படுத்தப்பட்டது. தேர்வர்களிடமிருந்து பல்வேறு வழிகளில் பெறப்பட்ட கோரிக்கைகளை குழுக்கள் ஏற்படுத்தி பரிசீலனை செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் தொழில்நுட்ப பிழை காரணமாக, அதாவது டெக்னிக்கல் எரர், வெளியிடப்பட்ட உத்தேச விடைக்குறிப்புகள் திரும்ப பெறப்படுகிறது. எனவே தற்போது மீண்டும் உத்தேச விடைக்குறிப்புகள் மற்றும் தேர்வர்களின் ரெஸ்பான்ஸ் ஷீட்டில் வெளியிடப்படுகிறது. தேர்வர்கள் அவர்களின் ரெஸ்பான்ஸ் ஷீட்டை இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. தேர்வர்கள் தற்போது வெளியிட்டுள்ள உத்தேச விடைக்குறிப்புகள் மற்றும் தேர்வர்களின் ரெஸ்பான்ஸ் ஷீட்டின் அடிப்படையில் ஏதேனும் ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பினால் இணையவழி மூலியமாக மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும். ஆட்சேபனைகளை 27 மார்ச் 2025 பிற்பகல் 6 மணி வரை தெரிவிக்கலாம். மேலும் பாட வல்லுநர்களின் முடிவை இறுதியானது என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த பத்திரிகை செய்தியை தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதாவது கடந்த 13 மார்ச் 2025 TNSET தேர்வுக்கான உத்தேச விடைக்குறிப்புகள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வெளியிடப்பட்டது. ஆனால் அதில் பல்வேறு தொழில்நுட்ப பிழை காரணமாக உத்தேச விடைக்குறிப்புகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது திரும்ப பெற்றுள்ளது. அதேபோன்று தற்போது மீண்டும் புதிய உத்தேச விடைக்குறிப்புகள் மற்றும் தேர்வுகளுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட்டில் வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய பத்திரிகை செய்தி தான் தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதற்கான வழிகாட்டு முறைகளையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதாவது ரெஸ்பான்ஸ் ஷீட்டை பதிவிறக்கம் செய்து கொள்வதற்கான நெறிமுறைகளையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அந்த நெறிமுறைகளை பொறுத்தவரை 12 ஸ்டெப் அடிப்படையில் நம்ம பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ டிஎன்செட் எழுதிய தேர்வர்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றி உங்களுடைய உத்தேச விடை குறிப்புகளையும் மற்றும் உங்களுடைய பிழை சார்ந்த தகவலையும் நாம் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இதற்கான லிங்கை எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் பயன்படுத்தி உங்களுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட்டை டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.